ஒவ்வொரு வருடமும் மழைக்காலத்தங்களில் ஏகப்பட்ட பேர் பாதிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து தவறான மருந்துகள்னாலையும் உயிர் விடுறாங்க. ஸோ இந்த விழிப்புணர்வு வீடியோ, தும்பல் வரும், நீர் கோத்துக்கும், சைனஸ்ன்னு சொல்லுவோம், நீர் கொத்த மாதிரி இருக்கும், மூக்கிலேருந்து தண்ணியாக வரும். நுரையீரலோட சக்தி ஓட்ட பாதையே நாம் அந்த உள்ள இருக்கிற சளியை வெளியே எடுக்கிறதுக்கு செடேஷன் அப்படின்னு சொல்லுவோம். நீர் நிறைய கோத்து இருந்துச்சுன்னா ஃபுல்லாக நீங்கள் தண்ணியில் குழச்சி பட்டையாக போட்டுக்கலாம். வணக்கம் நேயர்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மழை காலம் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் பார்த்திங்கன்னா மழை பாதிப்பு அதிகமாக இருக்குது. இதனால் பார்த்திங்கன்னா கொசு, டெங்கு ப்ராப்ளம் பெரும்பாலான ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சல் வந்து பார்த்திங்கன்னா புது புது வகையில் வைரஸ் காய்ச்சல், ஓகேங்களா, சில இடத்துல எலி காய்ச்சல், இந்த மாதிரி நிறைய காய்ச்சல் நிறைய பரவுது. நீர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடிக்கிற தண்ணி ப்ளஸ் காற்று இதெல்லாமே மாசாகுது. அதே மாதிரி டெம்பரேச்சர் கூலிங் ஆகுது. அதாவது வெப்பம் அதிகமாக வெயில் காலத்திலிருந்து சடனாக நமக்கு மழை பெய்யும்போது அந்த சீதோசன நிலை மாறும்போது நம்ம குழந்தைங்கள் முதல் பெரியவர்கள் வரையும் அந்த குளிர் காற்று ஒத்துக்காதுங்க. மழையில் நனையிறது, ட்ராவலில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிளைமேட் சில்லுன்னு இருக்கிற இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜன்னல் ஓரம் பெரியவங்க உட்காந்து போகும்போது பார்த்திங்கன்னா காது வழியாகவே அந்த குளிர் காற்று உள்ளே இறங்குனாலே நம்ம சில பேர்த்துக்கு அந்த ப்ரீத்திங் ப்ராப்ளம் அந்த மாதிரிலாம் நிறைய ஃபார்ம் ஆகுது. சளி, காய்ச்சல் நுரையீரலை அதிகமாக தாக்குதுங்க. நம்ம கொரோனான்னு சொல்லும்போது பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பேர் அந்த ஆக்சிஜன் பற்றாக்குறையினால ஏகப்பட்ட பேர் பாதித்தாங்க. அப்போ நம்மளோட யோகம் சேனலில் நம்ம 2-3 வீடியோஸ் வந்து பார்த்திங்கன்னா கொரோனா காலத்தில் நிறைய மக்களுக்கு பயன்பட்டு உள்ளதாக நம்ம வீடியோஸ் போட்டிருந்தோம். அதை பார்த்து அதை ஃபாலோ பண்ணி, ஏன்னா வெளியிலே வீட்டு வெளியே வர முடியாத சூழ்நிலையில் அப்போ யோகம் சேனலில் நம்ம கொடுத்த வீடியோஸில் அது பின்பற்றி நிறைய பேர் பலனடைஞ்சாங்க. ஸோ அந்த மாதிரி நுரையீரல் சார்ந்த நோய்களுக்கு இந்த அதாவது உடனடி தீர்வு. ஏன்னா இப்போ இன்றைக்கி பாருங்கள், ஒரு காஃப் சிரப்புனால எவ்வளோ குழந்தைகள் பாதிச்சிருக்காங்க. அதில் கலந்துருக்கிற கலவை கெமிக்கல்ஸ் அளவு அதிகமாக போனதுனால குழந்தைகள் உயிரிழப்பு வரைக்கும் வந்திருக்கு. ஒரு இரும்பல், அதுக்காக சாப்பிட்ட மருந்து ஒரு 21 உயிர்களுக்கு மேலே இன்றைக்கி வந்து பலியாயிருக்காங்க. நம்மளோட விழிப்புணர்வு அவசியம் தேவைங்க. எல்லாத்துக்குமே நம்ம ஆங்கில மருந்து தேடி போகிறதும், நம்ம இன்னைக்கு கண்மூடித்தனமாக கொடுக்குற மருந்தை நம்ம வாங்கி சாப்பிட்றோம். அதில் என்ன கலந்துருக்கு, எவ்வளோ பர்சன்ட், நம்ம அதுக்கு பார்க்கக்கூடிய நேரம் இல்லை. ஏன்னா டாக்டர் நம்பி நம்ம கொடுக்குற டாக்டர் நம்பி நம்ம சாப்பிட்றோம். ஆனால் பின் விளைவுகள் இந்த அளவுக்கு மோசமாக மாறும்போது பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் விழிப்புணர்வு ஏற்பட்டு என்ன பலனுங்க, பல உயிர்கள் போனதுக்கப்புறம். ஸோ அப்போ நுரையீரல் ஆரம்பத்திலேயே நமக்கு சளி, ஆஸ்மா, மூச்சோட கஷ்டமாக இருக்குது, சளி இருக்குன்னா இயற்கையாகவே நமக்கு விதை சிகிச்சை, கலர் தெரபி, புரியுங்களா? அதே மாதிரி சிம்பிளான டெக்னிக், உணவு முறைகள், இதை ஃபாலோ பண்ணாலே அழகாக சரி பண்ணிக்கலாங்க. சிலர் அது வந்து பயனடைஞ்சிருக்காங்க. நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்து, நம்ம நிறைய வீடியோஸ் கொடுத்துருக்கோம் நுரையீரலுக்காக. அதை திரும்ப திரும்ப நாங்கள் திரும்ப இப்போ ஆரம்பத்துலேருந்து நம்மளோட யோகம் சேனலில் பார்க்குறவங்களுக்கு தெரியும், சார் என்ன ஒரே இதை சொல்கிறார். ஏன்னா மக்களுக்கு நிறைய போய் சேரணும், பார்க்காதவங்களும் பார்க்கணுங்கிறதுக்காக தான் நாங்கள் சில டெக்னிக்கை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதாக இருக்குங்க. ஸோ மக்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் குரூப்பில் உங்கள் உறவினர்களுக்கும் இதை நிறைய ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இது அவசியம் தேவையான ஒரு விழிப்புணர்வான ஒரு வீடியோங்க. ஏன்னா ஒவ்வொரு வருடமும் மழைக்காலத்தங்களில் ஏகப்பட்ட பேர் பாதிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து தவறான மருந்துகள்னாலையும் உயிர் விடுறாங்க. ஸோ இந்த விழிப்புணர்வு வீடியோ அவசியம் நீங்கள் உங்கள் ஃபேமிலிக்கு மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ பேர்த்துக்கு ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பலனடையட்டும். சரிங்களா? ஸோ இதுக்கு தேவையான ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம 2-3 இதாக பிரிக்கலாங்க. அதாவது ஆரம்ப கட்டம், மிடில் ஸ்டேஜ், முத்தின ஸ்டேஜ். அதாவது நுரையீரலில் ஃபஸ்ட்டு மழையில் நனைஞ்சோம், ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டது, ஃபஸ்ட்டு மூக்கடுப்பு, ரன்னிங் நோஸ்ன்னு சொல்லுவோம். மூக்குலேருந்து தும்பலாக வர்றது, அதுதான் ஆரம்ப கட்டம். தும்பல் வரும், நீர் கோத்துக்கும், சைனஸ்ன்னு சொல்லுவோம், நீர் கோத்த மாதிரி இருக்கும், மூக்குலேருந்து தண்ணியாக வரும். இது குழந்தைங்களாகட்டும், மிடில் ஏஜாக இருக்கட்டும், வயசானவங்களாகட்டும் இந்த முறையை ஃபாலோ பண்ணுங்க. அப்போ ஆரம்ப கட்டத்தில் இந்த மாதிரி இருக்குன்னு தெரிஞ்சாலே நீங்கள் என்ன பண்ணலான்னா, சிம்பிளாக ஒரே ஒரு மிளகு கட்டை விரலில், இது வந்து அதாவது 2 புருவ மத்தின்னு சொல்லுவோம், இது ஆக்னா சக்கரான்னு சொல்லுவோம். இது வர்ம புள்ளி. இந்த இடத்துல திறந்த களம்னு இருக்குது. இதுதான் சூஜோக்லேயும் இது எக்ஸ்ட்ரா ஒன்றுங்கிற புள்ளி. இதே பாயிண்ட்டை தான் நாங்கள் கையில் மார்க் பண்ணுறோங்க. இதே பாயிண்ட் இங்கே ட்ரீட்மெண்ட் கொடுக்க வேண்டிய பாயிண்ட்டை நாங்கள் இந்த இடத்துல மார்க் பண்ணி இந்த இடத்துல நீங்கள் என்ன பண்ணுங்கள், மிளகு வச்சு கட்டுங்க. வீட்டில் இருக்கிற நீங்கள் யூஸ் பண்ணுற மிளகே போதுங்க. இந்த மிளகு டெய்லி நைட்டு கட்டிட்டு காலையில் கழட்டிடுங்க. ஸ்கூலுக்கு போகிற பசங்களாக இருக்கட்டும், ஆஃபீஸ்க்கு போகிறவங்களா இருக்கட்டும், ஒரே ஒரு மிளகு போதுங்க. இந்த இடத்துல வச்சு கட்டினீங்கன்னா ஆரம்ப கட்ட சைனஸ், தும்பல், மூக்கடைப்பு, ரன்னிங் நோஸ் எதாக இருந்தாலும் இந்த ஒரு இதுலேயே சரியாயிருங்க. விபூதி வீட்டில் இருந்தோன்னா நெத்தி ஃபுல்லாக பூசுங்க. அது உள்ளே அந்த நீர் எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துரும். இல்லைன்னா நாட்டு மருந்து கடையில் நீர் கோர்வை மாத்திரைன்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. சித்தா மெடிக்கலில் கிடைக்கும். அந்த மாதிரி நீர் நிறைய கோத்து இருந்துச்சுன்னா ஃபுல்லாக நீங்கள் அந்த தண்ணியில் குழச்சி பட்டையாக போட்டுக்கலாம். இல்லைன்னா விபூதி இருந்தாலும் விபூதி பூசினீங்கன்னா நீர் ஃபுல்லாக உறிஞ்சி எடுத்துரும். ப்ளஸ் இது ஒரு மெத்தடுங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா த்ரோட்டில் வறட்டு இருமல், மூச்சு விடவே கஷ்டமாக இருக்குது சார், இரும்பல் நேராக படுக்க முடியல, ட்ரை காஃபாக இருக்குது அப்படின்னா 9 மிளகு வச்சு கட்டணுங்க. இந்த கட்டை விரலே தான். ஏதோ ஒரு side, right side, left side. நம்ம அதிகம் இதை நம்ம பயன்படுத்துறதுனால ரைட் சைடு, நம்ம லெஃப்ட் சைடு கட்டை விரலை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த கோடு இருக்கும் ரேகை ஜாயிண்ட்டு, இந்த ஜாயிண்ட்டுக்கு கீழே 9 மிளகு 3 3 வரிசையாக டேப்பில் மிளகு வச்சு கட்டுங்க. ஓகேங்களா? இது வந்து இரண்டாவது மெத்தட். ஃபஸ்ட்டு மெத்தடு ஒரே ஒரு மிளகு இந்த இடத்துல வச்சு கட்டணும். இரண்டாவது மெத்தடு 9 மிளகு இந்த இடத்துல வச்சு கட்டணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த காஃப் சரியாகும். சில நேரத்தில் அது இன்னும் கொஞ்சம் முத்தன ஸ்டேஜில் வருவாங்க, நெஞ்சு சளியாக இருக்கும். ஆஸ்மா, நாள்பட்ட நெஞ்சு சளி, ஆஸ்மா, மூச்சோட கஷ்டமாக இருக்கும். காலையில் வீசிங் வரும், படுக்க முடியாது, பேசுனா அந்த கரெக்டு கரெக்டுன்னு சத்தம் கேட்கும், நுரையீரலில் நெஞ்சு சளி இருக்கும். இப்போ இதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த ஆள்காட்டி விரலில், ஓகேங்களா, ஆள்காட்டி விரலில் நீங்கள் ஒரே ஒரு மிளகு அந்த மிடில் ஜாயிண்ட்டு இது சொல்லுவோம். 3 விதமான ஜாயிண்ட் இருக்குது. 1, 2, இது மூணாவது ஜாயிண்ட்டு. இந்த மிடில் ஜாயிண்ட்டுக்கு வெளிப்பக்க கார்னர் கீழே ஒரே ஒரு மிளகு வச்சு கட்டலாம். இல்லைன்னா நாங்கள் ஸ்டார் மேகண்ட்டுன்னு சொல்கிறோம், ஸ்டார் மாதிரி இருக்கும். இந்த மேகண்ட்டை நீங்கள் இந்த இடத்துல வச்சு கட்டிக்கணும். ஓகேங்களா? இது ஒரு பாயிண்ட்டுங்க.
நுரையீரலில் சளியை வெளியேற்றும் பாயிண்ட்டு. இன்னொன்று நுரையீரல் சேனலே, நுரையீரலோட சக்தி ஓட்ட பாதையே நாம் அந்த உள்ளே இருக்கிற சளியை வெளியே எடுக்கிறதுக்கு செடேஷன் அப்படின்னு சொல்லுவோம். சக்தி ஓட்ட பாதையை நம்ம என்ன பண்ணணும்னா குறைக்கணும். அதுக்கு கலர் தெரபியில் நம்ம ரெட் கலர் பூசலுங்க. இந்த மாதிரி ரெட் கலர் ஜஸ்ட்டு அந்த கோடு மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இந்த மாதிரி ரெட் கலர் அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? கலர் தெரபியில் ரெட் கலர் போடலாம். அதே மாதிரி செடேஷன் மேக்னெட் அப்படின்னு சொல்கிறோம், பார் மேக்னெட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பார் மேக்னெட்டை வச்சு நம்ம இந்த ஆள்காட்டி விரலில் வெளிப்பக்கம் கீழே எல்லோ வரணும், நகத்தை பார்த்த மாதிரி ஒயிட் வரணும். இந்த மாதிரி நீங்கள் மேக்னெட்டை வச்சு கட்டலாம். சார், இந்த மேக்னெட்லாம் எங்கே கிடைக்கும் சார்? ஏன்னா நிறைய பேர் ஃபோன் அடித்து கேட்குறாங்க, இது எங்கே சார் வாங்கலாம்? நீங்கள் என்ன நம்ம வீடியோ பார்க்கும்போதே என்னோடய நம்பர் உங்களுக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகும். அந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் நீங்கள் பதிவு பண்ணி கேளுங்க. நாங்கள் அந்த மேக்னெட்டு தமிழ்நாட்டுக்குள்ளார எங்கே இருந்தாலும் நாங்கள் இதை அனுப்பி வைக்கிறோம். அதுக்குண்டான சார்ஜஸ் நாங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா நாங்கள் அனுப்பி வச்சிருவோம். ஓகேங்களா? இதை வந்து நம்ம சர்வீஸாக நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். யாருக்கு வேணும்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் அதை வந்து அனுப்பி வச்சிடுறோம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நுரையீரல் சார்ந்த பிரச்சனைக்கு இத்தனை இது செய்யணுங்க. ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு, இங்கே ஒரு மேக்னெட்டு மிளகு வச்சு கட்டணும். இது 9 மிளகு வச்சு கட்டணும். அடுத்தது இங்கே மிளகு இல்லைன்னா ஸ்டார் மேக்னெட் வச்சு கட்டணும். இது பார் மேக்னெட் வச்சு இதில் கட்டணும். உணவு முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பேசிக்காக இந்த மாதிரி பாதிப்புள்ள வர்றவங்களுக்கு 3 பொருளை தவிர்க்க சொல்கிறோம். தயிர், வாழைப்பழம், நெய். ஓகேங்களா? தயிர் அப்படின்னா நம்ம தயிர் சாதம் இந்த மாதிரி தயிரில் செஞ்சப்பட்ட எதுவுமே நீங்கள் அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி வாழைப்பழம் அப்படின்னா வாழைப்பழம், பஞ்சாமிரதம், அந்த மாதிரி வாழைப்பழத்தில் தயாரிக்கப்பட்ட பொருட்கள் எல்லாத்தையும் தவிர்த்துருங்க. நெய்னா நெய் சாப்பாட்டில் யூஸ் பண்ணுவாங்க, சிலர் வந்து அதை ஸ்வீட்டாக சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இதையும் நீங்கள் தவிர்த்துடணும். இந்த மாதிரிலாம் நீங்கள் ஃபாலோ பண்ணி நீங்கள் முறையாக இதை ஃபாலோ இந்த மெத்தடை நீங்கள் எடுத்துக்கிட்டு வாங்க. மிளகு நுரையீரலை சக்தியை அதிகரிக்கும் ஒரு அருமையான ஒரு மூலப்பொருளுங்க. அதனால் மிளகு அதிகமாக நீங்கள் உணவில் எடுத்துக்கோங்க. சாப்பாட்டில் நீங்கள் பொரியல் ஆகட்டும், இல்லை நீங்கள் எந்த ரசம் வச்சாலும் சரி, மிளகு அதிகமாக பயன்படுத்துங்க. மிளகு வந்து நுரையீரலில் இருக்கிற சளியை கரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு ஃபார்முலா. அதனால் நீங்கள் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க.
பெரும்பாலும் அந்த மழைக்காலத்தில் வரக்கூடிய பாதிப்புகளை தவிர்த்தலாம். இது சார்ந்த பயிற்சி வகுப்புகள் சென்னையில் வந்து இந்த மாதம் 25ஆம் தேதிங்க சுஜோக் சீட் தெரபி. சுஜோக்னா என்ன, இது கையில் எங்கெங்கே என்னென்ன நோய்களுக்கு எப்படி பண்ணணும், அதில் சீடு வச்சு எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம், கலர்ஸ் வச்சு எப்படி நோய்களை குணப்படுத்தலாம், நம்பர்ஸை வச்சு நோய் எப்படி சரி பண்ணலாம், இந்த மாதிரி 3 விதமான டெக்னிக்கும் ஒரே நாளில் நம்ம சூஜோக் மெத்தடில் எல்லா விதமான அடிப்படை இருந்து நம்பர்ஸ்லேருந்து எல்லாமே உங்களுக்கு பயிற்சியாக நடத்துகிறோம். ஸோ இது கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க, சென்னையில் இருக்கிறவங்க, அதில் அருகில் இருக்கிறவங்கெல்லாம் நீங்கள் இந்த பயிற்சியில் கலந்துக்கலாம். ரொம்ப குறைந்த கட்டணத்தில் நாங்கள் நடத்துகிறோம். ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக. இது வந்து பார்த்திங்கன்னா டிப்ளமோ கோர்ஸாகவும் இருக்குது. ஸோ இது விருப்பம் இருக்கிறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டுங்க, அதுக்குண்டான விளக்கங்கள் கொடுக்குறோம். சென்னையில் இந்த மாதம் அக்டோபர் மாதம் 25ஆம் தேதி ஒரு நாள் பயிற்சி வகுப்பாக இந்த சூஜோக் வகுப்பு நடக்குது. கலந்துக்கணும்னு ஆர்வம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் உங்கள் பேரை கொடுத்து பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.